வணக்கம். இந்த முருகனை தரிசித்தால் ஆறுபடை முருகனையும் தரிசித்த பலன் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். வாருங்கள், கோயிலுக்கு போகலாம். வாழ்வில் திருப்பம் தரும் திருப்போரூர் முருகப்பெருமானை தரிசித்து அவரது அருளினை பெறுவோம். திருப்போரூர் அப்படிங்கிற ஒரு பெயரினுடைய தமிழினுடைய அர்த்தம் அப்படின்னு சொன்னீங்கன்னா புனித போரினுடைய இடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த திருப்போரூருக்கு நிறைய பேர் இருக்குது. தாருகாபுரி, சமராபுரி, இந்த மாதிரி நிறைய இந்த திருப்போரூருக்கு பேர் பல பெயர் இருக்குது. இந்த பெயரில் கந்தசஷ்டி கவசத்தில் வரக்கூடிய பாலதேவராய சுவாமிகள் இந்த தலத்து முருகனை சமராபுரி வாழ் சண்முகத்தரசே அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்கிறார். அதுக்கடுத்தது அவர் மட்டும் பாடலை, அருணகிரிநாதர் பாடியிருக்கிறார். அருணகிரிநாதர் பாடும் பொழுது சகல வேதங்களின் வடிவம் என முருகப்பெருமானை போற்றுகிறார். அவர் மட்டுமல்ல, ராமலிங்க வள்ளலார் பாடலில் தன்னை இறுதி காலத்தில் முருகனுடைய திருவடி நிழலில் இளைப்பாற அருள் புரியுமாறு இவ்வேலவனை பாடியிருக்கிறார். சகலமும் என் கண்ணுற்றதே அப்படின்னு சொல்ல பாடியிருக்கிறார். அவர் மட்டுமா, பாம்பன் சுவாமிகள் முருகன் மீது பாடியது திருப்போரூர் பதிகம் பாடியுள்ளார். அகத்தியர் பொதிகை செல்லும்போது வழியில் இங்குள்ள முருகனை வணங்கி சென்றுள்ளார் பொதிகைக்கு. திருப்போரூர் இந்த முருகன் கோயிலுடைய வரலாற்றிலே கந்தபுராண கூற்றுப்படி முருகப்பெருமான் மூன்று இடங்களை அசுரர்களை எதிர்த்து போரிட்டார். திருச்செந்தூர் கடல் மார்க்கமாகவும், திருப்பரங்குன்றத்தில் நிலமார்க்கமாகவும், திருப்போரூரில் ஆகாய வழியில் போரிட்டு தாரகாசுரனை வென்றதாக நம்பப்படுகிறது. மட்டுமா இந்த கோயிலுடைய சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆறு படை வீடு இருக்குது. ஆறு படை வீடுக்கு அடுத்தது ஒரு பதினெட்டு முருகனுடைய சிறப்பான கோயில்கள் இருக்குது. அந்த பதினெட்டு கோயில்களிலே இதுவும் திருப்போரூரும் ஒரு முக்கியமான ஒரு கோயிலாக பார்க்கப்படுகிறது. இந்த கோயில் ஓம்கார வடிவில் அமைந்துள்ளது. இங்குள்ள கொடிமரம் முப்பது தூண்கள் கொண்ட வட்ட வடிவமான மண்டபத்தில் ராஜகோபுரத்திற்கு முன்பாக மிக சிறப்பாக அமைந்துள்ளது. கோயிலினுடைய பிரதான வாயிலில் தெற்கு நோக்கியே இருக்கிறது. இந்த வாயிலை கடந்து வெளிப்பிரகாரத்தில் உள்ள கோபுர வாயிலையும் கடந்தே முருகன் சந்நிதிக்கு செல்ல வேண்டும். கருவறையில் முருகப்பெருமான் வள்ளி தேவசேனா சமேதராக கிழக்கு நோக்கி எழுந்தருளியுள்ளார். கந்தசாமி சுயம்பு மூர்த்தியாக இருப்பதால் அபிஷேகம் கிடையாது.
வாசனை திரவியங்களால் புனுகு, சாம்பிராணி தைலம் போன்ற திரவியங்களால் சுவாமிக்கு சார்த்தப்படுகிறது. சுயம்பு மூர்த்திக்கு வில்வ மாலை மட்டுமே சார்த்தப்படுகிறது. நெய் தீப ஆராதனை தினமும் நடைபெறுகிறது. இந்த சுயம்பு மூர்த்தியின் எதிரே சிதம்பர சுவாமிகளால் எந்திரம் பிரதிஷ்டை தனியாக ஆதார பீடத்துடன் செய்யப்பட்டுள்ளது. இந்த எந்திரத்தில் முருகனினுடைய முன்னூறு திருப்பெயர்கள் பொறிக்கப்பட்டு முருகனுக்கு பூஜை நடந்த பின் இந்த எந்திரத்திற்கு அபிஷேகங்கள் பூஜைகள் நடக்கும். மூர்த்திகளினுடைய அம்சமாக கந்தசாமி முருகன் அருள்பாலிக்கிறார். சுவாமிக்கு எதிரே வெள்ளை யானை வாகனமாக உள்ளது. இங்கே வள்ளி தெய்வ யானை சமேதராக முருகன் பெருமான் இருந்தாலும் அவர்களுக்கு தனித்தனியே கோயில்கள் உள்ளன. இக்கோயிலில் இந்த கோயில் இயற்கை பேரிடர்களால் ஆறு முறை அழிவை சந்தித்து ஏழாவது முறையாக இந்த கோயில் கட்டப்பட்டது. இந்த கோயிலை கந்தசுவாமி கோயில் என்றும் அழைக்கிறார்கள். இந்த கோயிலினுடைய முக்கியமான ஒரு சுவாமிகளை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். சிதம்பர சுவாமிகள். இந்த சிதம்பர சுவாமிகள் இப்பேற்பட்ட இந்த கோயிலினுடைய இந்த அளவுக்கு சிறப்படைவதற்கான ஒரு காரணமாக இருக்கிறார். இந்த கோயில் முருகப்பெருமான் மதுரை சிதம்பரம் அடிகளார் கனவில் தோன்றி திருப்போரூரில் உள்ள பனைமரத்தின் அடியில் கேட்பாரற்று இருப்பதாக கூறி மறைந்துவிட்டார். கடவுள் உரைத்தபடியே சிதம்பரம் அடிகளார் திருப்போரூர் வந்தடைந்து முருகப்பெருமானுடைய சிலையை மீட்டெடுத்து பனைமரத்தால் ஆன ஒரு பானை மாதிரி செய்து அதுக்குள்ளே முருகரை மூடி வைத்திருந்தார். இதுவே பிற்காலத்தில் அச்சய பாத்திரமாக கூறப்படுகிறது. பிரார்த்தனை நேர்த்திக்கடன் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இங்குள்ள எந்திர முருகனை வழிபடுகின்றனர். மாங்கல்ய பாக்கியம் கிடைக்க இங்குள்ள அம்மனை வழிபடுகின்றனர். பில்லி சூனியம் அகலுதல், சகல தோஷ நிவர்த்தி, கல்யாண தடை போன்றவை நீங்க இங்கு முருகப்பெருமானை வணங்குகின்றனர். இத்திருக்கோயிலுடைய தல விருட்சமான வன்னி மரத்தில் திருமணம் ஆகாதவர்கள் மஞ்சள் கயிறு கட்டி வேண்டுதல் செய்யப்படுகிறது. திருமணமும் கைகூடுகிறது. புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தையை தொட்டில் கட்டி வழிபடுகின்றனர். பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் இங்குள்ள சுவாமிக்கு அர்ச்சனை செய்தும் அபிஷேகம் செய்தும் பால் குடம் எடுத்தும்
நேர்த்தி கடன்களை நிறைவேற்றி முருகனுடைய அருளை பெற்று நலமாக வாழ அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நன்றி, வணக்கம்.